அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேபிள் டிவியோட பிளேசிங் மிஷின். ஏன் இப்போ இந்த கேபிள் டிவியோட பிளேசிங் மிஷின் போடுறோன்னாக்கா, இப்போ அனைத்து ஆப்ரேட்டரும் கேபிள் டிவியோட முக்கியமான ஒரு ஒரு பொருளாகி போச்சு பிளேசிங் மிஷின். ஏன்னாக்கா முன்னாடி ஆர்எஃப் வேலை பார்த்தா ஒன்றும் நமக்கு அந்தளவுக்கு வந்து நமக்கு கேபிள் டிவியோட பிளேசிங் மிஷின் மிஷின் அதிகமாக தேவைப்படாமல் சூழ்நிலை ஆகிடுச்சு. இப்போ வந்து ஆர்எஃப் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஃபைபருக்கு போகிறன்ற பேருக்கு போயிடுறோம். அதனால் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஃப்ளேசிங் மிஷின் அவசியம் அப்படிங்கிற மாரி ஆகிப்போச்சு. அதோடய ரேட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெவியாக போயிட்டு இருக்கனால வந்து எல்லா ஆப்ரேட்டரும் முன்னாடியே வந்து வாங்காமல் இருந்துகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து இந்த ஃப்ளேசிங் மிஷின் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு ரொம்ப இஎம்ஐலையும் கிடைக்கிது, விலை விலை வந்து மலிவாகவும் கிடைக்கிது. முன்னாடியே வந்துட்டு ரொம்ப ரெண்டு லட்சம் மூணு லட்சம் மாரி போயிட்டு இருந்துச்சு. அதனால் வந்துட்டு வாங்க முடியாத சூழ்நிலை போனதுனால வந்து ஆப்ரேட்டர் எல்லாம் யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஒரு மாவட்டத்தில் ரெண்டு மிஷினு மூணு மிஷின் தான் இருக்கும். அந்த மிஷினை வச்சு தான் எல்லா ஆப்ரேட்டரும் கூப்பிட்டு கூப்பிட்டு ஜாயிண்ட் அடிக்கிறாங்க. ஜாயிண்ட் அடிக்கும்போது அவங்களுக்கு ஒரு கணிசமான அமௌண்ட் தர மாதிரி இருக்கும். ஒரு ஜாயிண்ட்டுக்கு இவ்வளோன்னு சொல்லுவாங்க. அந்த அமௌண்ட்டை கொடுத்து நம்ம ஜாயிண்ட் அடிச்சுட்டு இருந்தோம் அப்போதைக்கு. ஆனால் வந்துட்டு இப்போ வந்துட்டு நம்ம ஆர்எஃப் எல்லாத்தையும் குறைச்சிட்டு ஃபைபர் தான் எல்லாத்துக்கும் ஏற்றுற மாதிரி இருக்கிறனால வந்து எல்லா ஆப்ரேட்டரும் வந்து மேக்ஸிமம் வந்து நம்ம வந்து பிளேசிங் மிஷின் இருந்தால் தான் தொழில் பண்ண முடியும் அப்படிங்கிற சூழ்நிலை கட்டாயத்துக்கு நம்ம வந்துட்டோம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா ஆப்ரேட்டரும் வந்து ஃப்ளேசிங் மிஷின் வாங்குறதுக்கு ஸ்டார்ட் ஆகிடுங்க. இனிமேல் வந்து நம்ம தொழில் நடத்தினா ஃப்ளேசிங் மிஷின் இருந்தால் தான் தொழில் பண்ண முடியும் அப்படிங்கிற மாரி ஆயிடுச்சு. நமக்கு வந்து இப்போ ஃப்ளேசிங் மிஷின் வாங்கினாக்கா நம்ம இஎம்ஐயில் நிறையா இருக்குது, ரெடி காசு கொடுத்து பண்ணுற மாதிரி இருக்காங்க. நம்ம வந்துட்டு இஎம்ஐயில் கொடுத்து வாங்குறதுனாக்கா அவங்களுடைய நம்பர் ஒன்று தரேன், நீங்கள் வேணால் இஎம்ஐயில் கால் பண்ணி கேட்கறனாலும் கேளுங்க. இஎம்ஐயில் க எலிஜிபிள் இருக்குது. அதனால் வந்து எல்லா ஆப்ரேட்டரும் வந்து ஃப்ளேசிங் மிஷின் வாங்குறதுக்கு ஆயத்தமாகிடுங்க. இல்லைன்னா நம்ம வந்து வருங்காலத்தில் வந்து தொழில் நடத்துறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அப்படி பண்ணாலும் கூட நம்ம ஜாயிண்ட் அதிகமாக அடிக்கிறனால இன்டர்நெட்டு அப்படிங்கிற மாதிரி அடுத்த கட்டம் போயிட்டுருக்கு. அதனால் அவங்களுக்கு ஒரு கணிசமான அமௌண்ட்டு கொடுத்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அதுமாரி அவங்க வந்து எங்கேயோ பிஸியாக இருப்பாங்க. அவங்க வர வர நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்மள்ட்ட மிஷின் இருந்ததுன்னா டக்கு டக்குன்னு அனுப்பிச்சிக்கலாம். அவங்க எப்போ வரோம் எப்போ வரோம் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம அடுத்த வேலையை போட்டுக்கிட்டு இதுக்காக உட்காந்துருக்க மாதிரி இருக்கும். நம்மள்ட்ட வந்து நம்ம நினச்சும் போது போய் ஜாயிண்ட் அடிச்சுட்டு நம்ம பாட்டு அடுத்த அடுத்த வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அதுக்காக தான் நம்ம சொல்கிறோம் என்னென்னாக்கா, எல்லா ஆப்ரேட்டரும் முக்கியமான பிளேசிங் மிஷின் அவசியம் அப்படிங்கிற மாதிரி ஆகி போயிடுச்சு. அதனால் அனைத்து ஆப்ரேட்டரும் இருந்தாலும் சரி, இதை வச்சு தொழில் பண்ணுறவங்களும் சரி தான் இந்த மிஷின் வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். இதை வச்சு சம்பாதிக்கிறதுக்கான அடுத்த வீடியோ பற்றி நம்ம ஒன்று போடலாம். இதுலேருந்து எவ்வளோ மாதம் இன்கம் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அடுத்தடுத்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்தபடியாக நம்ம வந்து இந்த மிஷினை பற்றி எப்படி இருக்குது என்னதுங்கிறத ஒரு வீடியோ அடுத்தடுத்து நிறையா வீடியோ கொடுப்போம். நன்றி, வணக்கம்.